இன்றைக்கி நம்ம இந்த சிக்கன் எப்படி வைக்கலாம், சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு, எண்ணெய் நல்லா சூடாச்சு. இனி இதில் வந்து கடுகு போடணும். அடுத்து வந்து கறிவேப்பிலை போடணும். வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் வதக்கும் வரை நல்லா கிளறணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். அப்போ சீக்கிரம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி வந்து இதில் வந்து இனி வந்து பூண்டு, அடுத்து வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் சதைச்சது போடணும். போட்டு நல்லா வசக்கணும். இந்த பூண்டு இதெல்லாம் பச்சை ஸ்மெல், பச்சை வாசனை மாறும் வரை நல்லா கிளறிட்டு இருக்கணும். இதில் வந்து தக்காளி போடணும். தக்காளி இல்லை, அதனால் போடலை. தக்காளி போட்டால் நல்லா இருக்கும். வந்து உள்ளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி எல்லாம் நல்லா கலர் மாறியாச்சு. இதில் வந்து தேவையான அளவு மிளகு பொடி போடணும். எல்லா பொடியும் போடணும். மல்லித்தூள், மஞ்சத்தூள், அடுத்து வந்து பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பெல்லாம் இருக்குல்ல, அந்த பொடி கொஞ்சம் இடணும். கொஞ்சம் நல்ல மிளகு, சிக்கன் பொடி, எல்லா பொடியையும் போட்டு நல்லா மசாலா எல்லாம் சேர்த்து வரணும்.
மெரூன் கலரு ஆச்சுது. இனி வந்து சிக்கன் இதில் போடணும். நல்லா உள்ளி வந்து இந்த சிக்கனில் பிடிக்கணும். எல்லா மசாலாவும் இந்த சிக்கனில் நல்லா பிடிக்க நல்லா கிளறணும். சிக்கனில் வந்து எல்லா மசாலும் பிடிச்சிது. இனி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். உப்பு நேரமே போட்டாச்சு. இனி பார்த்து தான் போடணும். உப்பு தேவை இருந்தால் போடலாம். இனி கொஞ்சம் திளச்சி வெந்த பிறகு பார்க்கலாம். சிக்கன் நல்லா திளைக்குது. சிக்கன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து கொஞ்ச நேரம் கூட நல்லா வத்த வைக்கணும். நல்லா வற்றணும். வற்றின பிறகு தான் இறக்கணும். உப்பு இருக்கான்னு பார்ப்போம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு எரிப்பு எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட வற்றின பிறகு பார்க்கலாம். சுவையான சிக்கன் குழம்பு ரெடியாச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சிக்கன் வைப்போம். கலரெல்லாம் பிடிச்சி நல்லா இதாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.